ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 41இல் KANDHAR ANDHAATHI பாடல் 39ஐ திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தீவர கந்தரி தாம் பகிராருரவான செம்பொன் தீவர கந்தரி அனொந்த போதி நிற்செச்சையவின் தீவர கந்தரி சிந்துரை பாக சிவகரண தீவர கந்தரி பூ தீருனதடி சேம நட்பே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 39 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. அகம் வறுமையாகிய பாவத்தை தரியா ஏற்றுக்கொண்டு நின்ற போதினில் உன் மனது உடைந்து வேதனைப்படும் பொழுது உறவான செம்பொன் தீவரர் உறவினர் என்று சொல்லப்படும் பெரிய ஐஸ்வர்யங்களை தீ தீந்து போன அந்து அரி அந்து பூச்சியால் அரிக்கப்பட்ட வரகு கேழ்வரகு தானியத்தை கூட தம் பகிரார் தானம் கொடுக்க இசை மாட்டார்கள். ஆதலால் செச்சிய இந்தீவர வேட்சி மாலையும் நீரோம்பல மலையையும் புனைந்தவனே கந்தரி குகையில் வாழும் வள்ளியம்மையும் சுந்துர யானைகளால் வளர்க்கப்பட்ட தேவசேனையும் பாக இரு பக்கங்களையும் வைத்திருப்பவனே சிவகரண சிவத்தியானம் செய்யும் தீ புத்தியை வர வரமாக அளிக்கும் கந்தா கந்தப்பெருமானே. ரிபு தீ உனது அடி எதிரிகளை அழிக்கும் உனது திருவடிகளே செம நட்பே பொக்கிஷமும் உறவாகும். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. வள்ளி தேவசேனா பாகனை அடியார்களுக்கு சிவதிதியான அறிவை அனுகிரகம் செய்பவனே, உன்னுடைய உறவினர்கள் பொன் விளையும் தீவில் வசிப்பவர்கள் ஆனாலும் நான் வறுமையால் வேதனைப்படும் பொழுது அந்து அரித்து தீந்து போன வகையானது கொடுப்பார்களா? ஆகிய உன்னுடைய திருவடிகளே எல்லா செல்வமும் உறவும் ஆகும் என்ற அரிய கருத்துக்களை சொன்னார். அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.